நாங்க இந்த வீடியோல தரம் பத்து இஸ்லாத்துல வர தஹாரா சுத்தம் பாடத்துல வரக்கூடிய பார்ட் ஒன் கேள்விகளை பார்ப்போம். உமது ஆடைகளை தூய்மையாக வைத்திருப்பதாக என்ற வசனம் எந்த சூறாவில் இடம்பெறுகிறது? அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து உங்கள் ஆடைகளை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள் வர சூரா சூரா முத்தஸிர். இரண்டாவது அருளப்பட்ட சூரா சூரா முத்தஸிர்ல தான் வரும். இரண்டாவது சுத்தம் என்ற பதத்தின் அரபு சொல் அத்தஹாரா. தஹாரா தான் சுத்தத்தை குறிக்க பயன்படுத்தப்படும். நஜாசா நஜீஸ், தொடக்குன்னு சொன்ன ஹதஸ் அரபு சொல்ற தொடக்கு, சிறு தொடக்கு, பெருந்தொடக்கு. சிறு தொடக்கு நாங்க உது செய்யணும், பெருந்தொடக்கு வந்து நாங்க குளிக்கணும், கட்டாயமான குளிப்பு. அவுரத்தண்டா மறைக்க வேண்டிய பகுதி. மிக சுத்தமான நீர் எவ்வாறு அழைக்கப்படும்? நீர் மூன்று வகைப்படும். அதில் மிக சுத்தமான பரிசுத்தமான நீர் என்று சொன்னா மாவும் தஹூர், அல் மாவும் தஹூர் சுத்தமான நீர், அல் மாவும் தாஹிர். அதே நேரம் அசுத்தமான நீர் எவ்வாறு அழைக்கப்படும்? அல் மாவுன் முத்தனஜிஸ், அல் மாவுன் முத்தனஜிஸ் தான் அசுத்தமான நீர். அடுத்தது அஞ்சாவது கேள்வி பார்ப்போம். அல்மாவுன் தஹூரிற்கு உதாரணமாக அல்லாதது பரிசுத்தமான நீர், மிகச் சுத்தமான நீருக்கான உதாரணம் அல்லாதது. மலை கட்டி பனிக்கட்டி உதாரணம், மலை கட் மலை நீர் பனிக்கட்டி, ஆலங்கட்டி நீர் உதாரணம், அதே நேரம் கடல் நீர் உதாரணம். தேநீர் தான் இதுக்கு ஆன்சராக வரும். தேநீர் மாவுன் தஹூர் இல்ல, மாவுன் தாஹிர், மாவுன் தாஹிர்ல வரும் தேநீர் என்றது. என்றால் மாவுன் தஹூர் என்றது தன்னளவிலும் சுத்தம், பிறதை சுத்தப்படுத்தும். மாவுன் தாஹிர் தன்னளவு சுத்தம், பிறதை சுத்தப்படுத்தாது. அடுத்தது வுது செய்தல், கடமையான குளிப்பு, ஜனாசாவை குளிப்பாட்டுவது போன்ற மார்க்க கடமைகள் நிறைவேற்றவும் நஜீஸ்களை நீக்கவும் பயன்படுத்தப்படும் நீர் எது என்று கேட்டாலும் அது அல்மாவுன் தஹூர் தான். அதே நேரம் குள்ளத்தையின் அளவு கூடுதலாக அல்மாவு தஹூர் ரெண்டு வகையில வரும், மூணு வகையில வரும். ஒன்று குள்ளத்தையின் பெருமானத்தை அடிப்படையாக கொண்டது. அடுத்த கேள்வி பாருங்க, குள்ளத்தையின் பிரமாணம் எது என்று சொன்னால் இருநூத்தி பத்து லிட்டர். அப்ப இந்த இருநூத்தி பத்து லிட்டரை விட கூடுதலாக, குள்ளத்தின் அளவை விட கூடுதலாக உள்ள நீர், குள்ளத்தின் அளவை விட கூடுதலாக உள்ள நீர் எவ்வாறு அழைக்கப்படும் என்று சொன்னால் அல்மா உன் கசீர். அப்ப இருநூத்தி பத்தை விட கூட வந்தா அல்மா உன் கசீர், இருநூத்தி பத்தை விட குறைவாக வந்தால் அல்மா உன் கலீல், அல்மா உன் கலீல். அதே நேரம் இன்னும் ஒரு வகையில வரும் அல்மா உன் முஸ்தாமல், அல்மா உன் முஸ்தாமல். முஸ்தாமல் சொன்னால் வுது செய்யறதுக்கோ அல்லது கடமையான குளிப்புக்கு பயன்படுத்தின நீர் அல்மா முஸ்தாமல் என்று சொல்லப்படும். அல்மாவுன் கசீரின் இன்னொரு பெயர் என்ன? அல்மாவுன் கசீருக்கு இன்னும் ஒரு பெயர் இருக்குது, அல்மாவுன் முத்லக். அல்மாவுன் முத்லக். குள்ளத்தையின் பெருமானத்தை விடவும் அளவில் குறைவான நீர் எது? இது குள்ளத்தையின் பெருமானத்தை குள்ளத்தை இருநூத்தி பத்தை விட குறைவுன்னு சொன்னா மாவுன் கலீல். நாங்க ஏற்கனவே இதுக்கு முன் கேள்வியில பார்த்தோம்.
அடுத்ததா, வுலூவிற்காக கடமையான குளிப்பிற்காக பயன்படுத்தும் நீர் எவ்வாறு அழைக்கப்படும்? வுலூவுக்கும் கடமையான குளிப்புக்கும் நாங்க பயன்படுத்துற நீர் தான் மாஉன் தஹூர். மாஉன் தஹூர் என்ற நீரை தான் நாங்க பயன்படுத்துவோம். நான் ஏற்கனவே சொன்ன மாஉன் முஸ்தாமல் என்றது இந்த குளிப்புக்கும் வுலூக்கும் பயன்படுத்தின நீர் தான் மாஉன் முஸ்தாமல் என்று சொல்லப்படும். அல் மாஉன் தாஹிர் நீருக்கு உதாரணமா உதாரணம் அல்லாதது தேநீர், பன்னீர், பழச்சாறு, இந்த மூணு உதாரணம். கடல் நீர் தான் உதாரணம் அல்லாதது. கடல் நீர் மாவுன் தஹூர். பதிமூணு, அல் மாவுன் முத்தனஜிஸ் உதாரணம் அல்லாதது. சிறுநீர், சாக்கடை நீர், பன்னீர், சேற்று நீர். இந்த பன்னீர் தான் முதனஜிஸ் அல்லாதது. பதினாலாவது கேள்வி போவோம். தொடக்கு அரபியில் எவ்வாறு அழைக்கப்படும்? தொடக்கு என்று சொன்னால் ஹதஸ். ஹதஸ் என்றது தான் தொடக்கு. ஹதஸ் ரெண்டு வகைப்படும், பெருந்தொடக்கு, சிறு தொடக்கு. இந்த ஹதசுல் அக்பர் என்றது வந்து பெருந்தொடக்கு, குளிப்பு கடமையாகும். ரைட். அதே நேரம் ஹதசுல் அஸ்கர் என்று சொன்னால் சிறு தொடக்கு, அதுல உது கடமையாகும். சிறு தொடக்கு மற்றும் பெரு தொடக்கு அரபியில் அழைக்கப்படும் விதம் ஏற்கனவே பார்த்தோம். ஹதசுல் அஸ்கர், ஹதசுல் அக்பர். ஹதசுல் அஸ்கர், ஹதசுல் அக்பர். சிறு தொடக்கிலிருந்து சுத்தமாக முறை யாது என்று சொன்னால் வுது செய்தல். வுது செய்தல் தான் சிறு தொடக்கிலிருந்து சுத்தமாகும் முறை. பெரு தொடக்கிலிருந்து சுத்தமாகும் முறை யாது என்று சொன்னால் குசுல், குளிப்பு தான் முறை. பதினெட்டு பாருங்க. வுதுவுக்காகவோ வுதுவுக்காகவோ குறி குளிப்புக்காகவும் நீரை பயன்படுத்த முடியாத போது அதற்கு பதிலாக சுத்தமான மண்ணை பயன்படுத்தி முகம் மற்றும் இரு கைகளையும் மசுகு செய்தல் எவ்வாறு அழைக்கப்படும்? எங்களுக்கு நீரை பயன்படுத்த கடமையான குறிப்பிற்கோ அல்லது உதுவுக்கோ நீரை பயன்படுத்த முடியாத சந்தர்ப்பத்துல நாங்க தயமும் செய்வோம். தயமும் தான் எனக்கு கேட்கப்பட்ட கேள்வி. நாங்க உதுவுக்கு கடமையான குறிப்புக்கு பகரமாக மண்ணை பயன்படுத்தி செய்யறது தயமும், தயமும். ரைட். அதே நேரம் உடல் உறுப்புகள் காயம் ஏற்பட்டு அதற்காக போடப்படும் கட்டு அல்லது பிளாஸ்டர் எவ்வாறு அழைக்கப்படும் என்றால் ஜபீரா. ஜபீரா தான் பேண்டேஜ், தான் கைக்கு போடுற பேண்டேஜ் குறிக்கும். அதே நேரம் இங்க தயமம் சம்பந்தமா இன்னும் கேள்வி கேட்கப்படையிலும் தயமம்மாக்கான நாங்க எந்த சந்தர்ப்பத்தை தயமம் செய்யலாம், தயமம் செய்வதற்கான காரணம் அல்லாதது இல்லாட்டி காரணமாக அமைவது தயமம் செய்யலாம். நீரை பயன்படுத்த இயலாத சந்தர்ப்பத்தை தயமம் செய்யலாம். அதே நேரம் நீர் இல்லாத சந்தர்ப்பத்துல குடிக்கிறதுக்கு மட்டும்தான் நீர் இருக்கிற சந்தர்ப்பத்தில் தயமம் செய்யலாம். அதே நேரம் தயமம் உறுப்புகள் சம்பந்தமாக கேட்கலாம். தயமம் உறுப்புகள் ரெண்டு, தயமம் உறுப்புகள் ரெண்டு, முகம் மற்றும் கை. இந்த முகம் மற்றும் இந்த கைகளும் தான் உறுப்புகளா வரும். இதுவும் பார்ட் ஒன்ல கொஸ்டின்களா வரும். இது அத்தஹாரா தரம் பத்துல islam பாடத்துல வரக்கூடிய அத்தஹாரா அந்த பாடத்துல வரக்கூடிய எம்சிக்யூ பார்ட் ஒன் கொஸ்டின்ஸ் நாங்க உங்களோட கலந்தாகும். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.